காதல், வழக்கு எண், கல்லூரி உள்ளிட்ட வெற்றி படங்களை இயக்கியவர் பாலாஜி சக்திவேல். அவர் இயக்கி முடித்துள்ள ரா ராஜ்குமார் படம் வெளிவரவில்லை. இதற்கிடையில் அவர் தற்போது முழு நேர நடிகராகிவிட்டார். சமீபத்தில் வெளியான டிஎன்ஏ, குடும்பஸ்தன், பறந்து போ படங்களில் அவர் நடிப்பு பேசப்பட்டது. தற்போது வெளியாக இருக்கும் காந்தி கண்ணாடி படத்தில் அவர் தேசிய விருது பெற்ற நடிகை அர்ச்சனாவுடன் ஜோடியாக நடித்திருக்கிறார். படம் வருகிற ஐந்தாம் தேதி வெளிவருகிறது. இந்த படம் குறித்து அவர் கூறியிருப்பதாவது: நான் பல வருடங்களாக இயக்குநராக இருந்து வந்திருக்கிறேன். நடிகர்களின் மூலம் கதாபாத்திரங்கள் உயிர்ப்பெடுப்பதை பார்ப்பது எனக்கு எப்போதும் மகிழ்ச்சி. ஆனால் மறுபுறம் நிற்கும் நடிகராக இருப்பது சுலபமல்ல என்பதையும் கற்றுக்கொண்டேன். அதாவது நடிக்க வைப்பதை விட நடிப்பது கடினமானது. நான் இணைந்த ஒவ்வொரு திட்டமும் சிறந்த இயக்குநர்களின் படைப்பாக இருந்தது. அதே போலவே காந்தி கண்ணாடியை ஷெரீப் விவரித்தவுடன் உடனே சம்மதித்தேன். மிகவும் அழகான உணர்ச்சி மிகு திரைக்கதை அது. இறுதி படத்தை பார்த்தபோது அவர் எவ்வளவு நன்றாக உருவாக்கி இருக்கிறார் என்பதில் மகிழ்ச்சி. இந்த படத்தில் கே பி ஒய் பாலா நிச்சயமாக கோலிவுட்டின் கண்டென்ட் ட்ரிவன் ஸ்டாராக போகிறார். அர்ச்சனா ஒரு அபாரமான திறமைசாலி. அவருடன் திரை பகிர்ந்தது பெருமையாக இருந்தது. காந்தி கண்ணாடி பார்வையாளர்களுக்கும் அற்புதமான அனுபவமாக இருக்கும் என நம்புகிறேன் என்றார்.